வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss முதல் ப்ரோமோவே ரொம்ப மங்களகரமா ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான். சோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க நம்மளோட மங்களம் சாருக்கு தான் வறுவல் முகத்திரைகள் அத்தனையும் கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியும். ரொம்ப அப்பாவியா ஒரு நாடகம், அப்படியே பின்னுக்கு போனா ஒரு விதமான நாடகம்ன்ற மாதிரி பயங்கரமா சார் ஆடிட்டு இருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இவர் bigg boss வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்றதில்ல. ஆனா ஓட்டுக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா போடப்பட்டு அவர் வந்து உள்ளுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காருன்றதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வருதா? சரி, இந்த வாரம் கேப்டன்சியை ஃபர்ஸ்ட் பேசிடலாம் அப்படின்ற மாதிரி நம்மளோட விஜேஸ் அவர்கள் சண்டே எபிசோட்ல அதுதான் முதல்ல பேசியிருக்காரு அப்படின்றது. மங்களம் சாரின் கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்ட்டு. சோ இப்போ ஒவ்வொருத்தரா எழுந்து நின்னு பேசிட்டு இருக்காங்க. சோ இப்ப என்ன அப்படின்னா, Manjari தான் எழுந்து முதல்ல சொல்றாங்க. எப்பவுமே கேப்டன் தான் வீட்டை வழி நடத்துவாரு. ஆனா இந்த வாரம் வந்து அவரை வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தது என்ன நடந்ததுன்னா, deepak எழுந்திக்கிறாரு. இவரை கேப்டன் ஆக்குனதே யார் அப்படின்னா நம்மளோட deepak தான். ஆஹ் சோ கஷ்டப்பட்டு அவர் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்றக்காக எஃபோர்ட் போட்டு ரஞ்சித்தை வின் பண்ண வச்சாங்கன்றது. சோ அப்படி அந்த இடத்துல பார்க்கும்போது I am disappointed அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது தெரிஞ்ச விஷயம் தானே deepak, நீங்களா அவசரப்பட்டு அவருக்கு ஒரு கேப்டன்சி கொடுத்ததுன்றது வந்து தவறான ஒரு விஷயங்கள் தான். அவர் என்ன நடந்தாலும் அந்த நல்லவர் அப்படின்ற ஒரு வேஷத்துல இருந்து வெளியே வரவே மாட்டாரு அப்படிங்கும் போது அந்த எஃபோர்ட்டை நீங்க வின் பண்றதுக்கு போட்டிருந்தா கூட வீடு சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளோட jacqueline வந்து சொல்லியிருக்காரு, அவர் இருந்த ஒரு பிரசன்ஸையே அவர் மறக்க வச்சுட்டாரு. அதாவது கேப்டன் அப்படின்ற ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருக்கிறாரு அப்படின்ற ஒரே வந்து மறக்க வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. உ-, உண்மையாவே அது வந்து எப்படின்னா, உண்மையாவே இந்த வாரம் கேப்டன் இருந்தாரா? ஏன்னா கேப்டன்றவர் வந்து நார்மலா ஒரு பிரச்சனை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவார். ஆனா இவர் என்ன செய்வாருன்னா, பிரச்சனையை அடிச்சுட்டு உருளு பேசு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த இடத்துல பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரிலேட்டடான ஒருத்தவங்க வந்து வெளியே இன்டர்வியூ வந்து பேசும்போது bigg boss வீடு என்ன சண்டை போடுற வீடா, அதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய விஷயங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அப்ப இவர் இந்த வாரம் bigg boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணாரு, அந்த ஒரு விஷயங்களை தானே செய்ய சொன்னாருன்ற ஒரு பாயிண்ட் இருக்கா, அதுதான் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்தது முத்து எப்பவுமே வந்து கேப்டன்னா அவங்க மேல ஒரு விதமான மரியாதை இருக்கும். சோ இங்க வந்து மரியாதைக்குரிய மனிதரா இல்லாம பரிதாபத்திற்குரிய ஒரு மனிதரா தான் அவர் இந்த வாரம் இருந்தார். ஏன்னா அவர் பேச்ச யாருமே கேட்கவே இல்லையே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவர் இருந்தாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். சோ ஃபைனலா வந்து விஜிஎஸ் வந்து ஒரு விஷயத்த கொளுத்தி போடுறாரு. என்ன அப்படின்னா, அதுவும் வசமான ஆளுகிட்ட சிக்க வச்சிருக்காரு அப்படின்றதான். சார் நீங்க இந்த மாதிரி அன்பானவர், பண்பானவர், ரொம்ப வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல அன்பு அப்படின்றதுக்கு அடித்தளமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க. நான் கோவமே பட மாட்டேன். ஆனா அதே ரஞ்சித் சார் ஒரு வார்த்தை விட்டாரு, சௌந்தர்யா மூஞ்ச வச்சு தைக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த கோபம் என்ன சார் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும் ரஞ்சித் வந்து டோட்டல் ஆஃப்.
jacqueline ஷாக்கு, சௌந்தர்யாவும் ஷாக். அடப்பாவீங்களா, எல்லாருமே எங்களை தான் பிளாஸ்ட் பண்ணுவீங்களாடா, என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரியாக்ஷன் இருக்கு. ஆனா ரஞ்சித் அவர்கள் கடைசி வரைக்கும் எப்படியும் வாயே திறக்கவும் மாட்டாரு. அவருக்கு அதுக்கான பதில் அப்படின்றது கரெக்டா கொடுக்கவும் மாட்டாரு. இது எப்போ ரியாக்ட் ஆகும்னா ஷோ முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா ஒருவேளை jacqueline கேட்டாலோ அப்படி இல்ல சௌந்தர்யா கேட்டாலோ அதை அப்படியே பூசி மொழுவி இல்லம்மா அது அப்படித்தாம்மா அப்படின்ற மாதிரி, இது மனித இயல்பு தானடா தங்கம் சாமி அப்படின்ற மாதிரி அவர் வந்து முடிச்சிருவாருன்றதான் என்னோட ஃபீல். உங்களோட கருத்து என்ன? ஆஹ் மு-, சோழியை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா jacqueline ஆல்ரெடி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். சோ அந்த ஒரு ரியாக்ஷன் தான். இதை பத்திர உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.